En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். கலைப்புலி எஸ் dhanu சாருடைய தயாரிப்பில் இயக்குனர் vetri Maran அவர்களுடைய இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் Surya அவர்கள் நடிக்கும் வாடிவாசல் திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய அஃபிஷியல் அப்டேட் எப்போவோ விட்டாச்சு, பல மாதங்கள் ஆயிடுச்சு, ஏன் வருஷ கணக்காக ஆகி போச்சுன்னு சொல்லலாம். ஆனால் படம் வந்து ஸ்டார்ட் பண்ணாமலே இருந்துறாங்க. எல்லோருக்குமே மிகப்பெரிய கேள்வி, வாடிவாசல் வருமா வராதா, இருக்குதா இல்லையா அப்படின்னு. ஆனால் எல்லாருமே அப்டேட் கொடுக்கக்கூடிய பெரும்பாலானோர் வந்து படம் வந்து டிராப் ஆயிடுச்சு, படம் அவ்வளோதான் க்ளோஸு, கைவிடப்பட்டதுன்னுலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அஃபிஷியலாகவே ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது. அது என்னன்னாக்க, வாடிவாசல் திரைப்படம் இருக்குது, இந்த வருஷம் தொடங்க போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்குது. இதை யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய தயாரிப்பாளர் எஸ் dhanu அவர்களே ஒரு இன்டர்வியூ மூலமாக இதை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. முக்கியமாக ஜனவரி இந்த மாதம், சரிங்களா, இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே ஒரு அஃபிஷியல் அப்டேட் வெளிவரும் அப்படிங்கிறத dhanu அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஜனவரி மந்தில் கண்டிப்பான முறையில் வாடிவாசல் படத்தினுடைய அஃபிஷியல் அப்டேட் வரப்போகுது. படப்பிடிப்பு எப்போ என்ன அப்படிங்கிற எல்லாமே அந்த அப்டேட்டில் இருக்கிறதுக்கான சான்சஸ்ங்கிறது அதிகமாக இருக்குது. அவ்வளோதான். இந்த அப்டேட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது? Suryaவுடைய ரசிகர்கள் எல்லோருக்குமே வந்து என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாவது சினிமா அப்டேட் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு முழுமையான முயற்சிகள் எடுப்போம். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் ARM முத்து.